என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
ஹலோ சிஸ்டர், எனக்கு ஒரு காஃபி ஸ்ட்ராங்காக போட்டு கொடு, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. நைட்டில் ஒரு ஆள் பண்ண டென்ஷனில் எனக்கு தூக்கமே போச்சு. நல்ல விஷயம் தானடி, அதனால் என்ன? என்னது நல்ல விஷயமா? என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்க? ஹலோ மேடம், நான் காஃபி எல்லாம் குடிச்சிட்டேன்டி, எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டேன், சாப்பிடணும். என்ன நான் ஒன்று பேசுகிறேன், இது ஒன்று பேசிகிட்டு இருக்கு. இவளுக்கு என்னதாச்சு இன்னைக்கு? ஹலோ அக்கா, என்னாச்சு உனக்கு? மல்லிகா, மல்லிகாக்கா. அர்ஜுன் எனக்கு எது வேண்டாம் அர்ஜுன், பேசாமல் இருங்க, யாராவது பார்க்க போகிறாங்க. இது அர்ஜுனா? ஐயோ, இவ ஏதோ கனவுலகத்தில் வந்துட்டு இருப்பா போலயே. நம்ம தான் தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு. தலையெழுத்து. நைட் அந்த ரகு குடிக்காரர்கிட்ட மாட்டிட்டேன், காலையில் இந்த கனவுலகத்து பைத்தியக்காரிக்கிட்ட மாட்டிட்டேன்.
என்னாச்சு? என் ரெண்டு செல்ல மருமகளும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னாச்சுமா?
அத்தை ஒன்றும் இல்லை அத்தை. அத்தை ஒன்றும் இல்லைங்கிறது சும்மா, இவ வேற மாதிரி இருக்காத்த.
அப்படி என்னடி அவ சொல்கிற மாதிரி வேற மாதிரி இருக்க? என்னாச்சு உனக்கு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? காய்ச்சல் கீது அடிக்குதா? இல்லை உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்கு, அப்புறம் என்னடி ஆச்சு அவளுக்கு?
அத்தை நீங்கள் வேற ஏன் அத்தை என்னை கடுப்பேத்திட்டு இருக்கீங்க?
என்னம்மா ஆச்சு? என்னதான் பிரச்சனை சொல்லேன்.
அத்தை அவன் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அவர் பதில் சொல்கிறான், நீங்கள் வேணா கேட்டு பாருங்க.
ஆ மல்லிகா, அர்ஜுனுக்கும் ரகுக்கும் காஃபியெல்லாம் போட்டு கொடுத்துட்டியா? எனக்கு ஒரு ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு கொடுடி.
அத்தை நான் காஃபி குடிச்சிட்டேன் அத்தை. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், போட்டு தரேன். ஏய் உங்ககிட்ட தாண்டி கேட்டுட்டு இருக்கேன் காஃபி வேணும்னு, திருப்பி ஏதாவது வேணுமான்னு கேட்குற, என்னடி நினப்பில் இருக்கேன்? சரி வேண்டாம்னா விட்டுருங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்புறமேல் வேணால் போட்டு தரேன், சரிங்களா? கேளுங்க.
ஏய் இவளுக்கு என்னடி ஆச்சு? ஏதாவது பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருச்சா? இல்லை அன்னைக்கு மாதிரி ஏதாவது பேய்க்கி பிடிச்சிருச்சாடி? இப்படி லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கா?
ஹலோ மாமியாரே, அவளுக்கு பேயெல்லாம் பிடிக்கல, உங்கள் பையன்தான் பிடிச்சிருக்காரு. ஏதோ நடந்திருக்கு, அதுதான் ஒரு மாதிரி இருக்க ஆள்.
என்னடி நடந்திருக்கும் அப்படி?
ஏங்க அத்தை, ரெண்டு பிள்ளைங்களை பெற்றிருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே புரியாதா? இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அத்தை?
என்ன தாண்டி சொல்ல வர? என்னதான் உன் பிரச்சனை? ஓ, அதை பற்றி அடி சொல்ல வர? பாத்தியா, நானே மறந்துட்டேன்.
ஆமாம், உங்களுக்கு என்னதான் ஞாபகம் இருக்கு மாமியாரே?
ஏ கண்ணு, அப்படின்னா என்ன கண்ணு நடந்துச்சு நேத்திக்கு?
இல்லை அது
வெக்கப்படுறாடிவோ.
சரி சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு தான் புரியாது.
ஏ ராசாத்தி.
அத்தை நீங்கள் எப்போ வந்தீங்க அத்தை? சரியாக போச்சு போ. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ மணி நேரம் ஆச்சு உங்கள்கிட்ட காஃபி கேட்டு ஒரு போராட்டமே நடத்திட்டு இருக்கோம். அதெல்லாம் உனக்கு தெரியாது. நான் ஒன்று கேட்க நீ ஒரு பதில் சொல்லிட்டு இருக்க. சரி அதெல்லாம் விடு, காஃபி போட்டு தருவியா மாட்டியா? காஃபின்னு கேட்டால் போட்டு தரப்போகிறேன், இதுக்கே இந்த புலம்பு புலம்புற, ஒரு டூ மினிட்ஸில் போட்டு தரேன். சரி சரி.
சரி, நான் அந்த பக்கம் வெயிட் பண்ணுறேன், கொண்டு வா. எல்லாம் மருமக இவ்வளோ தான் இருக்காளே, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா. ம்
என்ன மாமியாரே, பெரிய மருமகளை பார்த்து சின்ன மருமக கிட்ட இழுவையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம், அவளாவது எனக்கு பேர பிள்ளைய தரக்கு வாய்ப்பாவது ஏற்படுத்தியிருக்கா. நீ தான் இருக்கிறியே, நீ வச்சுட்டு.
உங்களுக்கே ஒன்றுமே புரியல. உங்கள் மருமக தானே நான், அப்படித்தான் இருப்போம் போங்க.
எது? ஏய், நீ ரொம்ப டூ மச்சாக பண்ணுறடி.
யார் டூ மச்சா பண்ணுறாங்க? நீங்கள் தான் டூ மச்சா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் பையனை இருக்குது இருக்குது அவனுக்கு.
உங்ககிட்ட நான் அப்போவே சொன்னேன்ல, அவனை நம்பாதேன்னு. கேட்காம Love பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ஏன்டி என்ன கேட்குற?
அடேயப்பா, என்னை கேட்டது உங்கள் பெரிய பையனுக்கு. ஆனால் தலையெழுத்து இடையில பூந்து உங்கள் சின்ன பையன் தான் என் மனசை கலைச்சிட்டார்.
ஆமாம், நாளைக்கே ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கன்னா என் புருஷன் மாதிரி வருமான்னு பேசுவீங்க. நான் தான் மூக்கு உடஞ்ச மாதிரி நிற்கணும். போடி வேலையை பார்த்துக்கிட்டு அந்தாண்ட நகரு, நான் போய் காப்பியாவது குடிக்கிறேன்.
ஒரு மனுஷி அவ்வளோ கவலையாக பேசுகிறேனே அத்தை, கொஞ்சம் கூட உங்களுக்கு கருணையே இல்லையா?
அடியே நகரடி, நான் போய் உட்கார்றேன், காலெல்லாம் வலிக்குது.
ஐயோ ஐயோ, ஒருத்தர் கூட என் புலம்புல கேட்க மாட்டேங்கிறீங்களே.
அடி போடி.
ஏய், நான் ஏதாவது உளறிட்டேன் அடி. நீ புல்லா பண்ணதே உளறல் தாண்டி கிறுக்கி. அச்சோ, எப்படியும் எனக்கு சித்திங்கிற பட்டத்தை வாங்கி கொடுத்துருவேன் நம்புகிறேன். சீ போடி. அடேயப்பா, ரொம்ப வெக்கப்படாத, என்னால் பார்க்க முடியலடி. சரி, நான் அந்த பக்கம் போய் வெயிட் பண்ணுறேன் சரியா? காப்பியில் காப்பி தூளை போடு, வேறு ஏதாவது போட்டு தொலைஞ்சிடாத. சரி சரி, நான் ட்ரீம்லேருந்து வெளியே வந்துட்டேன் போ. தெளிவாக தானே பேசுகிறேன் போ. நீ என்னத்தையோ போட்டு கொண்டு வா, டெஸ்டிங் பேபி இருக்குது, அது குடிச்சு நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் நான் குடிச்சுக்கிறேன் சரியா? ஆனால் உனக்கு ரொம்ப ரொம்ப கொழுப்புடி. அச்சோ, இந்த அர்ஜுன் பண்ணதுனால எனக்கு எவ்வளோ பிரச்சனை. இங்கே வந்து வெக்கப்பட்டுட்டு நின்றுட்டு அவங்க கேட்டதெல்லாம் புரியாமல். ஷோ அர்ஜுன் ஒன்று.
ஹலோ மேடம், என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுற என் செல்லம்?
என்னங்க பண்ணுறீங்க? எந்திரிங்க, யாராவது பார்க்க போகிறாங்க.
இல்லை, இதயத்தில் காது வச்சு கேட்குறேன், எவ்வளோ தூரம் துடிக்குதுன்னு. என்ன தாண்டி நினச்சிட்ருக்க?
ஐயோ எந்திரிங்க.
நிமிஷமும் வருஷமடி.
ஏற்கனவே சும்மாவே கிண்டல் பண்ணிட்டு இருக்கா காயத்ரி. இப்போ நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எச்ச கிண்டல் பண்ணுவா. எந்திரிங்க. அடியே காஃபி கேட்டு இவ்வளோ மணி நேரம் ஆச்சு. அடப்பாவி, காலையிலே ரொமான்ஸா? ஐயோ ஐயோ, எந்திரிங்க, காயத்ரி வேற வந்துட்டா.
நீ என்ன என் பொண்டாட்டி கூட நான் ஜாலியாக தனிமையாக இருக்கிறதையும் விட மாட்டேங்கிற?
ஏன் சும்மா என் கடுப்பை கிளப்பிட்டு இருக்கீங்க? உன் தம்பி வரட்டும், அவனுக்கு இருக்கு இப்போ என்கிட்ட.
அப்போனா ஏதோ பெரிய சம்பவம் செஞ்சிருப்பான் போல இருக்கே.
காஃபி எங்கடி? இருடி போட்டு கொண்டு வரேன். தள்ளு, நானே போட்டுக்கிறேன். என்ன பொறுப்பாக செயல்படுறியாடி? ஒரு காஃபி போட அஞ்சு நிமிஷம் ஆகுமா? காலையில் ஆறரை கேட்டது, மணி ஏழுக்கு மேலே ஆச்சுடி, முக்கால் மணி நேரம் ஆச்சுடி. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே, பரவாயில்ல, நீயே போட்டு குடிச்சிக்கோ. அத்தைக்கு சேர்த்து கொடுத்துரு. எல்லாம் என் நேரம்டி, என்ன பண்ணி தொலைய.
சரி வா செல்ல, நம்ம போவோம்.
எது செல்லம்மா? இந்த ரகு முட்டை கண்ணனால என் வாழ்க்கையே நேற்று நைட்டு ஃபுல்லாக வீணாக போச்சு. நான் பாட்டுக்கு ஜாலியாக இருந்தேன், வந்து குடிச்சு மேலே விழுந்ததும் பத்தாதுக்கு என்னை நாரடிச்சு வேற விட்டுட்டான். இவங்கெல்லாம் பாரு எவ்வளோ அழகாக ரொமான்ஸாக இருக்காங்க. எனக்கு தான் வந்து வாட்ச் இருக்கு. வரட்டும் வரட்டும், தலையெழுத்து நானே போட்டு குடிக்கிறேன்.
என் மஞ்சக்கட்டு மீனை என்ன பண்ணுது?
என்னை விட்டுரு, என்னை தொட்டினா சரியான கோவம் வந்துடும்.
என் மேலே என்னடி என் செல்லத்துக்கு கோவம்? நான் என்னடி தப்பு பண்ணேன்?
நீ என்ன தப்பு தாண்டா பண்ணல, பண்ணது பூராமே தப்பு தாண்டா. நீ குடிச்சிட்டு வந்ததும் பத்தாதுக்கு என் மேலே வாமிட் பண்ணிவிட்டு அது இதுமா பேசுகிறேன். நடந்து காமிக்கிறேன்னு ஒரு ஸ்டைலில் நடந்து காமிச்ச பாரு. எப்பா என்ன பையன்டா நீ, இப்படியாடா மூக்கு முட்டை குடிப்ப? உன்னை பற்றி யாருன்னு தெரியாது, நீ யாருன்னு தெரியாமல் இருக்கிற கடா மூக்கு முட்டை குடிப்ப?
சாரி, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எதுவுமே நடக்கலையா? அந்த விரக்தியில குடிச்சிட்டேன், மன்னிச்சிரு. இனிமேல் குடிக்க மாட்டேன்.
ஏன் ரகு இப்படியெல்லாம் பண்ணுறேன்? நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நீ இப்படியெல்லாம் இல்லை இல்லை ரகு, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நான் அழுதான் உனக்கு பிடிக்காதுன்னு நினச்சேன், ஆனால் நீ என்னை அழுக வைக்கிறதே வேலையாக வச்சிருக்கல ரகு.
ஏய் என்னடி பேசுகிற? நீ தாண்டி என் உலகம். உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணேன் தெரியுமா? ஏதோ நேத்திக்கு கல்யாணம் மூடு பத்தாதிக்கு அரவிந்த் பிரச்சனை, அனிதா பிரச்சனை, அப்புறம் நம்மளுக்கு நடக்காதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ஏதோ ஒரு வேகத்தில் பண்ணிட்டேன். ப்ராமிஸ், இனிமேல் எந்த தப்பு பண்ண மாட்டேன். என்னை மன்னிச்சிடு. நீ அழுத என்னால் தாங்க முடியாது டி, ப்ளீஸ் டி.
உண்மையாலுமே சொல்கிறியா ரகு?
உறவே என் ஆசை உறவே தெரிஞ்சா
உன் கண்ணில் எப்பவுமே கண்ணீர் வரக்கூடாது, சரியா?
நினப்புல நீ தாண்டி.
இனிமேல் எப்பவும் உன்னை கேட்காம எதுவும் பண்ண மாட்டேன். நீ தான் எனக்கு முக்கியம், ஓகேவா?